சாதியை ஒழிக்கிறேன் என்ற பெயரில் அனைவரின் சாதி பட்டங்களையும் ஒழித்து தங்களின் தெலுங்கு அடையாளங்களை மறைத்துக் கொண்டனர். சாதியை ஒழிக்க காதல், கலப்பு திருமணம் என்று தமிழ் குலங்களுக்குள் சண்டையை மூட்டி பகையை வளர்த்தனர். இவர்கள் பேச்சை கேட்டு காதலித்த இளைஞர்கள் தங்களது வாழ்க்கை இழந்து நசிந்தார்கள். ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்காக பேசுவது போல பாசாங்கு செய்வதின் மூலமாக தங்களால் ஒடுக்கப்பட்ட பெருஞ்சாதி மக்களை தங்களுக்கே ஆதரவாக திருப்பிக் கொண்டனர். நல்லதை சொல்லுவது போல் நடித்து ஒரு சமூகத்தை கெடுப்பது என்பது இதுதான். இதைத்தான் ஆங்கிலத்தில் சோசியல் இன்ஜினியரிங் என்பார்கள். ஒரு வீடு கட்ட வேண்டுமானால் மண்ணின் உறுதித்தன்மையை அளவிட்டு அதற்கேற்றாற்போல் கடைகால் எடுக்க வேண்டும். எத்தனை மாடிகள் கட்ட வேண்டுமோ அதற்கேற்றாற்போன்று தூண்களின் பரப்பளவையும் கம்புகளின் தடிமத்தையும் தீர்மானிக்க வேண்டும். எத்தனை குடும்பங்கள் வாழப்போகின்றன என்பதன் அடிப்படையில் நீர்த்தேக்கிகளை வடிவமைக்க வேண்டும். இதுபோன்று அனைத்து கோணங்களிலும் விஞ்ஞான ரீதியாக திட்டமிட்டு கட்டுவதே சிவில் இன்ஜினியரிங் ஆகும். அதே போல ஒரு சிறுபான்மை வேற்றினம் தான் குடியேறிய தேசத்தின் பேரினத்தை சனநாயக சூழலில் ஆள வேண்டுமானால் அது அதற்கான இன்ஜினியரிங் வேலைகளில் இறங்கும்.